ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய காலை பொழுதிலே வாழ்த்துக்கள். 2 நாளாகமம் 20:20 இவ்வண்ணமாய் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். யோசபாத் நின்று யூதாவை நோக்கி, எருசலேமின் குடிகளை கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான் என்கின்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். நான் இதனுடைய பின்னணியத்தை முழுவதுமாக சொல்ல விரும்பவில்லை என்று சொன்னால் அதற்குரிய நேரம் நமக்கு இல்லை. ஸோ இங்கே ஒரு யுத்தத்திற்கு கடந்து செல்லுகிற பொழுது யூத ஜனத்திற்கு விரோதமாய் சத்துருக்கள் கடந்து வருகிற பொழுது கர்த்தரை தேடுகிறதற்கு உபவாசத்தை கூறுகிறதை இதன் ஆரம்ப வசனங்களில் வாசிக்கிறோம். இங்கே அதிகாலையில் எழுந்து ஜனத்தோடு அவன் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்று சொன்னால், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். Praise the Lord. அப்பொழுது நிலைப்படுவீர்கள் என்று சொல்லுகிற காரியத்தை இங்கே சொல்லுகிறார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, அநேக வேளைகளிலே நமக்கு விரோதமாய் இங்கே மோவாபியரும் அம்மோரியரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே கூட பல மனுஷரும் யோசபாத்திற்கு நேராக வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இக்கட்டான நிலையில யோசபாத் கர்த்தரை தேடுவதிலிருந்து அவன் குறைந்து போகாமல் தான் கர்த்தரை நம்பி ஜனங்களை கர்த்தரை நம்ப உத்வேகப்படுத்துகிறான். அதனால தான் அவன் சொல்றான், கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். இந்த காலை பொழுதுல பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில ஒருவேளை இங்கே மோவாப் புத்திரரை போல அம்மோன் புத்திரரை போல பலரும் உங்களுக்கு விரோதமாய் வந்து யுத்தம் பண்ண கூடிய ஒரு சூழ்நிலையில், பல நெருக்கத்தின் மத்தியில், பணப்பிரச்சனை, வியாதி, கஷ்டம், மனப்பிரயாசம், ஆமீன், நினைத்தவைகள் நடக்காத ஒரு சூழ்நிலை, ஆமீன், மிகவும் நெருக்கப்படுகிற ஒரு நிலையில நீங்கள் காணப்படலாம். ஆனால் அப்படி ஒரு நெருக்கத்தில் இருக்கிற யோசபாத், ஆமீன், தான் எதிர்கொள்ள வேண்டிய அந்த பிரச்சனையை, ஆமீன், தான் எதிர்கொண்டது மாத்திரமல்ல, அந்த கடினமான சூழ்நிலையிலே கர்த்தரை தான் நம்பி தன் ஜனங்களை நம்ப பண்ணுகிறான். அவன் சொல்றான், கேளுங்கள், நம்ம இப்போ ஒரு இக்கட்டில் தான் இருக்கிறோம், ஆனால் உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள். இந்த இக்கட்டின் நிலைமைக்காக, இந்த நெருக்கத்தின் நிலைமைக்காக, சத்துரு எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த கஷ்ட காலத்திற்காக நீங்கள் கர்த்தரை நம்புங்க.
கர்த்தரை நம்புங்க பார்க்கலாம், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அப்பொழுது நீங்கள் நம்புகிற நம்பிக்கை உறுதிப்படுத்தப்படும், நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள், சத்துரு ஓடுவார்கள் என்கின்ற விஷயத்தை அவன் செய்து அடுத்த வசனங்களிலே ஆமேன் கர்த்தரை பாடுவதற்கென்று ஜனங்களை ஏற்படுத்தி ஆமேன் கர்த்தர் அங்கே அவர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். சொல்றான், கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை நம்மை நிச்சயமாய் நிலைப்படுத்தும் என்று சொன்னால் உறுதிப்படுத்தும். சத்துரு முன்னால் நிற்கலாம், ஆமீன், நெருக்கத்து நிலைமையில் இருக்கலாம், இல்லாத நிலைமையில் இருக்கலாம், பொருளாதார சீர்குலைவில் இருக்கலாம், வியாதியின் நெருக்கத்தில் வியாதியின் தாக்கத்தில் இருக்கலாம். ஆனால் கர்த்தரை அதன் நடுவில் நீங்கள் நம்புகிற நம்பிக்கை உங்களை அந்த நெருக்கத்தின் நடுவில் உங்களை உறுதிப்படுத்தும், உங்களை நிலைப்படுத்தும். அந்த உறுதியானது உங்களை தேவ சமூகத்திலிருந்து வெற்றியை தேடித்தரும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை பொழுதில் ஆமீன் கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் நிலைப்படுவீர்கள். எந்த நிலையின் எந்த சூழ்நிலையின் நடுவிலும் சத்துரு எதிர்த்து நின்று ஆமீன் உங்களுக்கு முன்பதாக நிற்கக்கூடிய அந்த நிலையிலும் நாம் கர்த்தரை நம்புவோம், நாம் நிலைப்படுவோம். நிலைப்படுகிற பொழுது ஜெயத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த காலை பொழுதில் தேவ சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவர் எனக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் இந்த காலை பொழுதில் எனக்கு நெருக்கத்தை கொண்டு வருகிற ஒரு நிலையிலே இந்த காலை பொழுது நான் விழித்திருக்கிறேன். ஆனால் உம்மை நம்புகிறேன், உம்மை நம்பி என்னுடைய இருதயத்தை உறுதிப்படுத்துகிறேன். ஆமீன், கர்த்தர் எனக்காய் யுத்தம் பண்ணுவீர், ஜெயத்தை கொண்டு வருவீர் என்று சொல்லி நான் என்னை தைரியப்படுத்துகிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபித்து ஆரம்பிப்போம். கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை நம்முடைய வாழ்க்கையில இந்த நாள் முழுவதும் வருகிற நாட்கள் எல்லாவற்றிலும் தந்து கிருபை பாராட்டுவாராக. கிருபையுள்ள ஆண்டவரே, உம்மை நம்புகிற பொழுது நாங்கள் நிலைப்படுத்த முடியும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தையின் மூலமாய் எந்த நிலை எங்களுக்கு முன்பதாக இருந்தாலும், சத்துரு நெருங்கி ஆமை நின்றாலும், வியாதி நெருக்கங்கள், பொருளாதாரத்தின் சூழ்நிலை, படைச்சொற்கள், பலவிதமான காரியங்கள் இந்த நாளிலே நாங்கள் இந்த நாளை ஆரம்பிக்கிற பொழுது எங்களுக்கு முன்னதாக நிற்கிறதா இருந்தாலும் கர்த்தர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிறீர். நாங்கள் உம்மை நம்புகிறோம். நீர் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த கரங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் பிதாவே. God bless you.